ஆமாம் தம்பி. அண்ணே வண்டி அடைக்கும் மாதிரி ஓட்டிட்டு அரசு தான்.
இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ஆர் ஓ எஸ் அப்துல் காதர் அல் அமீன். மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மக்கான் செல்வம். நான்காவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் ஆர் எஸ் ஆர்.
ஓடி ஓடிதா ஓடிதா ஓடிதா.
ஐந்தாவதாக தூத்துக்குடி மாவட்டம் போடு ஜெகனே போடு ஜெகனே பறக்குது ஜெகனே. முன்னாடி வந்துருங்க முன்னாடி வந்துருங்க முன்னாடி போடு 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 போட்டு பைக். முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். போட்டி வருகின்ற சாரதி விஜய் சஞ்சய். இரண்டாவதாக நெம்மேலி தற்பொழுது இரண்டாவதாக திருவாப்பாடி ஓமுடி ஐயனார் பத்ரகாளி அம்மன் மீமிசல் ராக்காச்சி அம்மன். முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ஆர் ஓ எஸ் அப்துல் காதர் அல்மீன். ஆமா, ரெண்டு செட்டு பந்தயம் யாரும் போயிடக்கூடாது. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுங்கிறீங்க. இருபத்தி ரெண்டு வண்டி ரெண்டா பிரிஞ்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. கட்டைக்கு தான் முதல்ல ஒரு மாடு வந்து கீழே இறங்கி நில்லையா வயசான காலத்துல. வளைவு கட்டை கவனம் போஸ்ட் மரம்
இது வச்சுட்டோம்னா கரெக்டாக கண்ணாடி பாபா அதை தாண்டி போகணும். பார்த்து பார்த்து மாப்பிள்ள.
போய்கிட்டே இருக்கட்டும். பைக் அட்வான்ஸ் வச்சுக்கோங்க. வீடியோ அங்கிட்டு போய் பாத்துக்கிறா, போய்கிட்டே இருக்கட்டும் காரு. முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ஆர் ஓ எஸ் அப்துல் காதர் அல் அமீன். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி வி புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம். நான்காவதாக Konnakkadu K R S Ambal Sivaraj. ஐந்தாவதாக கொன்னாக்காடு நட்சத்திரா தர்சன். ஆறாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். போயிட்டே இருக்கட்டும் ஜெகனே, போயிட்டே இருக்கட்டும் ஜெகனே, போயிட்டே இருக்கட்டும் ஜெகனே, போடி ஜெகனே, மாடு பூரா கிளம்பு. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி வி புரம் போடு போடு போடும் விஸ்ருத் என்கிற விதர்சன். மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்த மாநில கவனம் போஸ்ட் மரம் பெரிய ரோடு போய் பிரிக்கலாம், அங்கிட்டு போய் பிரிச்சுக்கலாம். போடுகாரு போடு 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 போயிட்டே போயிட்டே இருக்கு.
ஓட்டு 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 ஓட்டு.
போயிட்டே இருக்கு, வண்டி இறங்கி அமுக்குறா கட்டா. இழுத்து போய் மாட்டை அமைக்கிறாங்க.
இன்னும் பார்த்து கலந்து போ.
இரண்டாவதாக திருப்பத்துருத்தி
இன்னொரு செட் இருக்குண்ணே. அவ்வளோதானே? அப்படி தெரியலையா? ஓடி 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 ஓடி. சரி சரி.
மீண்டும் முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் சந்திரன். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வத் என்கிற விதர்சன் மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தா.
கண்ணா சேர்த்துக்க அதுக்கு
போடும்னே ஜெகன போடுமே. மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
முன்னாடியா மாடு
மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். தற்பொழுது மூன்றாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர். தற்பொழுது ஐந்தாவதாக கொன்னாக்காடு கே ஆர் எஸ் அம்பாள் சிவராஜ். போட்டும் போட்டும். மாடு ஓட்டுறாங்க, மாடு ஓட்டுறாங்க. வாங்க பைக் வாங்க, பைக் வாங்க. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தரிசன அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம்.
மூன்றாவதாக அல்லறை
ஆ ஓடி ஓடி
முதமாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வநாத் என்கிற விதர்சன் மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக அல்லறை மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. மீண்டும் முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி லைட்டாக ஓடி லைட்டாக ஓடி ஓடி ஓடி
ஆனா அந்த மாட்டை தான் ஓட்ட விடுறீங்களா? என்னதான் உங்க கதை? ஏன் அந்த மாடு நீங்க படுத்துறீங்க? எப்படியா மாடு விட்டா போய் அந்த வீடுக்குள்ளே படுத்துக்கிட்டீங்கன்னா? இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வநாத் என்கிற விதர்சன் மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம். மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நாங்க கடத்தில் உள்ளது
ஓடி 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 லைட்டாக ஓடி லைட்டாக ஓடி லைட்டாக ஓடி லைட்டாக ஓடி லைட்டாக ஓடி
அந்த களத்தில் உள்ள லெப்ட் ஓரம் கட்டிங்க சொல்லி பண்ண பள்ளிக்கூடம் தான் பொடி. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயா நம்மன்பேட்டை மங்கான் செல்வம்.
ஓடி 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 ஓடி
ஐந்தாவதாக கொண்டாக்காடு கே ஆர் எஸ் அம்பாள் சிவராஜ். மீண்டும் முதலாவதாக கொண்டாக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு.
ஓடி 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 நல்லா அங்கிட்டு ரைட் சைடு உங்க உங்களுக்கு
வரிசை கட்டி போங்க, வரிசை கட்டி போங்க, பச்சைக்கடி.
அதான் அந்த உள்ள புழுதிக்குள்ள அடிக்கிறாங்களே அந்த தூசி அங்கே அந்த உள்ளே இறங்குறோம்ல அங்கே.
சலீம் தான் முத கொடி. சலீம் முத கொடி.
பாக்கியராஜ் இளையராஜாலாம் வரட்டும், சுத்தட்டும், சுத்தம் அப்புறம் பாடு குடுக்கட்டும்.
ஏய் கொடி அண்ணே, திருப்பு திருப்பு. ஏய் ஏய் தலைவா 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 கொஞ்சம் வண்டி ஓடு, வீடியோ வீடியோ நீங்க எப்போ போய் ஆ அப்படி போடு. ஏய் அப்படியே கை கை கேட்டு கேட்டு ஓட்டிங்க. ஏய் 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 தம்பி ஏய் ஏய் அறுத்து சூர்யா நம்ம மூணா? அது ஒன்று ரெண்டு மூணு இதான் ரெண்டு. அப்போ மூணு வந்து சூர்யா தானே?
மீண்டும் முதலாவதாக கொன்னாக்காடு நட்சத்திரா
அவனை காட்டுமா போய்? ம், அவனை காமிச்சு வந்துடும். அவனை காமிச்சு வலையில விட்டுருவான்.
நட்சத்திரா
தம்பி நிற்கிறாரு.
கேட்க மாட்டார். முதமாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் மேலப்பட்டு சந்துரு.
நீ போயா, உங்களை தான் சொல்றேன், எனக்கா சொல்லுங்க. ஆ போ, அவனை போக சொல்லு.
அப்படியே உனக்கு ரைட் சைடு ஓரம் கட்டினா கூட மாடு போயிடும் அல்வாடி. அது இடது கட்டில தான் வருது. உனக்கு தோட்டாய் பக்கம் ஓரம் கட்டுமா அதே கார லோக குறைச்சினாலே போதும்.
இந்த மாடு
முதல் மாடு கொன்னக்காடு உனக்கு வலது பக்கம் அப்படியே ஓரம் கட்டினாலே மாடு போயிடும். நீ ஓரம் கட்ட கூட வேண்டாம்னே.
ஏய் கத்தாத கத்தாத,
ஆமா வலது பக்கமே. முத மாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன அவர்களுடைய மாடு. மாடு தனியா சளி பண்ணு.
ஓடி ஓடி
உனக்கு கோட்டாய் பக்கம் அப்படியே ஓரம் கட்ட பாருங்க.
அட கேட்கறேன், உனக்கு கேக்குதா இல்லையா? தமிழ்ல தானே சொல்றேன், அப்படியே ஓர கட்டுனேன்.
தலை எடுத்துட்டு வா போய். ஆ விட்டுருவோம், நடந்தா விட்டுருவோம். போட்டு பொண்ணா
அவர்களுடைய மாடு அரிம்பளத்தை சார்ந்த சலீம் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் அவர்களுடைய மாடு. நான்காவதாக மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம், தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விசுருத் என்கிற விதர்சன் அவர்களுடைய மாடு.
ஓடி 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 ஓடி
மொத மாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், மாடு தனியா போயிரு. மைக் வண்டிக்கு முன்னாடி முத மாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். இரண்டாவதாக கொன்னக்காடு கே ஆர் எஸ் அம்பாள் சிவராஜ்.
ஓகே ஓடி ஓடி.
மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. நான்காவதாக மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம், தூத்துக்குடி மாவட்டம் பி வி புரம் விசுருத் என்கிற விதர்சன். முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், மாடு தனியா போயிரு. இரண்டாவதாக கொன்னக்காடு கே ஆர் எஸ் அம்பாள் சிவராஜ். மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். நான்காவதாக மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம், தூத்துக்குடி மாவட்டம் பி வி புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்றுக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. சிவராஜ்
ம்
எடுக்க முடியலையா?
போர் போர் போ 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 போ. கொள்ளைகிட்ட போவீங்களா? போகையா. முதமாடு கொன்னக்காடு நட்சத்திரா தரிசனம். வழியை விடு மாப்பிள, கொள்ளைக்கு போகணும், மாடு அப்படி போயிரு இல்லைனா போற ஆளுக்கு வழியை விடுங்க.
ஓடி ஓடி.
நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி வி புரம் விஸ்வரத் என்கிற விதர்சன், மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம். முத மாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா. சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட தற்பொழுது இரண்டாவதாகவும் சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட Konnakkadu K R S Ambal Sivaraj. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வம்.
மாவடு போலாமா? மாடு அவுத்துப்பா. அவுத்துப்பா.
தூத்துக்குடி மாவட்டம் பி வி புரம் விஸ்வரத் என்கிற விதர்சன். வளைவு வளைவு கட்ட கவனம், சூர்யா வளைவு மலகட்ட கவனம்.
அட்வான்ஸ் ஓடி, அட்வான்ஸ் ஓடி.
போட்டு ஒன்னு ரெண்டு சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட முதமாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் மாடு அவுத்தா.
ஸ்லோஜி ஸ்லோஜி ஸ்லோஜி. ஓடி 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 ஓடி.
நான்காவதாக மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம், தூத்துக்குடி மாவட்டம் பி வி புரம் விஸ்வரத் என்கிற விதர்சன். முதமாடு போய் அவுத்தாச்சு. கொன்னக்காடு சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட Konnakkadu K R S Sivaraj. போட்டும். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். நான்காவதாக மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம், தூத்துக்குடி மாவட்டம் பி வி புரம் விஸ்வரத் என்கிற விதர்சன். மொதமாடு கொன்னக்காடு நச்சு நாலாவது மாட்டுல வெளியால் வராத சைக்கிளை சொல்லியாங்க. நாலாவது மாட்டுல வெளியால் வர வேண்டாம். சைஸ் பண்ண வெளியால் இருப்பாரு சொல்ல போல நிக்க சொல்ல போற. எத்தனை சாரதி வண்டியா மாடு ஓட்டுறீங்க? முதமாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், இரண்டாவதாக கொன்னக்காடு கே ஆர் எஸ் அம்பாள் சிவராஜ், மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், நான்காவதாக மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம். முதமாடு அவுத்தாச்சி கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், இரண்டாவதாக Konnakkadu K R S Ambal Sivaraj, மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், நான்காவதாக மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம்.
கார் போட்டு மாமா முன்னால போயிரட்டும். பைக் நிறைய ஒரு லட்சம் பைக் வருது. கார் முன்னால வந்துடட்டும்.